முன்னேற்ற கழக ஆட்சியில் யாருக்குமே பாதுகாப்பற்ற ஒரு சூழல் இப்படி பாதுகாப்பற்ற ஒரு சூழல் உருவாவதற்கு இன்று ஆட்சியில் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தமிழகத்துடைய முதல்வர் திரு ஸ்டாலினுடைய கையிலாக ஆட்சியால் நிலைகுடைந்து போயிருக்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த ஆண்டு இதே கல்வித்துறைக்கு சம்பந்தப்பட்ட போலி என்சிசி கேம்ப் நடத்தி பல மாணவ செல்வங்களை பாலியல் விள்புணர்ச்சிக்கு இரையாக்கிய இந்த பகுதியிலே சரியாக நான்கை மாவட்டத்திற்குள்ளாக மாணவ காலத்திற்குள்ளாக மீண்டும் ஒரு மாணவ செல்வம் பாலியல் சீண்டலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள் இதை கண்டிக்கின்ற வகையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய போட்டு நலக்க பொதுச் செயலாளர்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் இதில் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கிறாரா என்று சொன்னால் இல்லை மாறாக இந்த கல்வித்துறையுடைய அமைச்சர் ஒரு பள்ளிக்கு சென்று கிருஷ்ணகிரிய நடந்த இந்த துயரமான நிகழ்ச்சிக்கு பின்பு பத்திரிகையாளர்களை சொல்லுகிறார் ஒரு கருத்தை சொல்லுகிறார் இது போன்ற ஈடுபடுகின்ற ஆசிரியருடைய கல்வி சான்றுகளை பறிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார் நான் இந்த ஆட்சியை கேட்டுக்கொள்வதெல்லாம் அதாவது குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை பற்றி சொல்லுகின்ற இந்த ஆட்சி குற்றம் நடைபெறாமல் இந்த ஆட்சி என்ன நடவடிக்கை எடுக்கிறது என்பதை இந்த தமிழகத்துடைய முதலமைச்சரும் சொல்லவில்லை அந்த துறையினுடைய அமைச்சரும் சட்டமன்றத்திலே சட்டவரிகளை கொண்டு பொழுது அந்த தண்டிக்கப்படுகின்றவர்களுக்கு தண்டனை மட்டும் தான் சொன்னார் இது போன்ற ஒரு சூழல் நடைபெறாமல் இந்த ஆட்சியை நான் வழிநடத்துவேன் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்படுகின்ற வகையிலே என்னுடைய ஆட்சி செயலாற்றும் என்பதை அவரால் சொல்ல முடியவில்லை நாங்கள் இங்கே அவரிடத்தில் எடுத்துச் சொல்வதெல்லாம் இன்று பாதிக்கப்பட்ட அன்பு சகோதரி அந்த பள்ளி மாணவி ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு அரசு எந்தவித உதவியும் செய்யவில்லை மாறாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வழக்கறிஞர் அன்பு சௌதரி வரலட்சுமி அவர்கள் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொண்டிருக்கிறார்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்களை கண்டுபிடித்து தண்டனை வாங்கக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி இல்லை எனவே இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்பதற்காக அவர் வழக்கு போடுகிறார் அந்த வழக்கை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் கையெழுத்துக் கொண்டு இந்த அரசனுடைய அவலங்களை நீதிமன்றத்தில் எடுத்துச் சொல்கிறார்கள் அது சொல்வதோடு மட்டுமே நின்றுவிடவில்லை அதோடு பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு இழப்பீடு தொகையாக இடைத்தொகையாக இருபத்தி லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று நீதிபதி அரசுக்கு உடனடியாக ஒரு உத்தரவு போடுகிறார் அதோடு நின்றுவிடவில்லை மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் பெண்களுக்கும் உரிய பாதுகாப்பை வழங்கக்கூடிய நடவடிக்கைகளை இந்த ஆட்சி ஏற்படுத்த வேண்டும் என்று அந்த நீதிபதி கூறுகிறார் தொடர்ந்து மாவட்டத்தில் ஒரு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் எங்களுடைய கட்சியினுடைய வழக்கறிஞர் வரலட்சுமி அவர்கள் உயர் வழக்கு தொடுத்த காரணத்தினால் தான் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உயர் நீதிமன்ற நீதிபதி அரசுக்கு இருபத்தி லட்சம் ரூபாய் இடைத்தொகையாக இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது இந்த வழக்கு இன்னும் உயர் நீதிமன்றத்துக்கு செல்லவில்லை நான் இந்த நேரத்தில் இந்த ஆட்சியாளரை கேட்டுக் கொள்வதெல்லாம் பாதிக்கப்பட்ட அந்த அன்பு மாணவிக்கு இழப்பீடு தொகையாக இருபத்தைந்து லட்சம் ரூபாயை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் அந்த மாணவி தொடர்ந்து படிப்பதற்குரிய பாதுகாப்பையும் உயர்கல்வி வகையில் படிப்பதற்குரிய எல்லா விதமான அரசுடைய சலுகைகளை அளித்து உயர்கல்வி முடிக்கின்ற வரையில் கல்வித்துறையில் ஏற்படுகின்ற அத்துறை செலவுகளையும் ஆட்சியே அரசே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலையை இந்த ஆட்சி கொண்டு வர வேண்டும் என்பதை நான் இங்கே இந்த ஆட்சியாளர்களுக்கு வேண்டுகோளாக வைக்க கடப்பட்டிருக்கிறேன் காரணம் பாதிக்கப்பட்ட மாணவ செல்வம் ஒரு பெரிய பாதுகாப்பும் அதே நேரத்தில் தொடர்ந்து படிக்கக்கூடிய அளவிலே இந்த அரசும் பக்கபலமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அதோடு மட்டுமல்ல பெண்கள் மாணவிகள் பாதிக்கப்படுகிறார் என்று சொன்னால் அரசு உடனடியாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் அந்த துறையினுடைய உயர் அதிகாரிகள் அழைத்து இது எந்தெந்த சூழ்நிலையில் ஆசிரியர்கள் தவறான கண்ணோட்டத்தோடு செல்கிறார்கள் அப்படி தவறான கண்ணோட்டத்தோடு செல்கின்ற பொழுது எப்படி மாணவிகள் பாதிக்கப்படுகிறார்கள் உளவியல் ரீதியாக இந்த ஆட்சியாளர்கள் உயர் அதிகாரிகளை இந்த கல்வித்துறை இயக்குநர்களை அதோடு மட்டுமல்லாமல் நல்ல இந்த வகையில் சிந்தனையுடைய பொதுநலவாதிகளை அழைத்து வைத்து எப்படியெல்லாம் கல்வித்துறையில் மாற்றங்கள் கொண்டு வந்தால் மாணவிகளுக்கு பாதுகாப்பு கொடுப்பதோடு சிறப்பான முறையில் கல்வியை கற்க முடியும் என்பதை இந்த ஆட்சியாளர் உணர வேண்டும் கவுன்சிலிங் வைக்க வேண்டும் கவுன்சிலிங் வைப்பது மாணவிகளுக்கு மட்டுமல்ல சொல்லுகிறார்கள் இதுவரையில் நடந்து மூன்று நாட்கள் ஆகிவிட்டது இன்னும் அந்த மாணவிக்கு என்ன இந்த அரசு இந்த மாவட்ட நிர்வாகம் செய்திருக்கிறது என்று தெரியவில்லை அந்த மாணவிக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது என்று தெரியவில்லை எங்களை பொறுத்த வரையில் அந்த மாணவி வெளியில் தெரியக்கூடாது பாதுகாப்பாக எல்லா வகையிலும் இந்த ஆட்சி உதவிகரமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை ஆனால் இங்கே இந்த ஆட்சி அது எடுப்பதில்லை மாறாக தண்டனை மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் மீண்டும் சொல்வதெல்லாம் பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு உரிய கவுன்சிலிங் செய்வதோடு அந்த பள்ளியிலே பாடம் கற்பிக்கின்ற ஆசிரியர்களுக்கும் கவுன்சிலிங் வைக்க வேண்டும் அதோடு மட்டுமல்ல பெண்கள் படிக்கக்கூடிய பள்ளியில் அந்த பள்ளியிலே பாடம் சொல்லிக் கொடுக்கின்ற ஆசிரியர்களுடைய வயது வரம்பையும் சற்று உற்று நிற்க வேண்டும் இளம் வயதில் ஒரு ஆசிரியர் வருகிறார் என்று சொன்னால் அந்த ஆசிரியரை ஆண்கள் பள்ளிக்கு அனுப்பிவிட்டு பெண்கள் பள்ளிக்கு ஒரு ஆசிரியரை நியமிக்கிறோம் என்று சொன்னால் அது வயது முடிந்தவர்களும் பக்குவப்பட்டவர்களும் ஒரு தந்தை கண்ணோட்டத்தோடு மகளை அந்த பெண் அந்த மாட்சேபத்தை பார்க்கக்கூடியவர்களையும் நாம் அங்கே அமர்த்த வேண்டும் அதே போல அந்த ஆசிரியருடைய மனநிலை அந்த ஆசிரியருடைய மனநிலை மாறாமல் பாதிக்கப்படாமல் ஒரு பெண் பிள்ளையை பார்ப்பதற்கும் பொழுது படிக்கின்ற பொழுது தன் மகள் என்ற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய கவுன்சிலிங் கொடுக்க வேண்டும் அப்பொழுது அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும் அந்த குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் தினமும் அருகாமலை இருக்க முடியாது எட்டு மணிக்கு அந்த குழந்தையை பள்ளிக்கு கல்பார் என்று சொன்னால் மாலை ஆறு மணிக்கு தான் அந்த குழந்தை மீண்டும் வீட்டுக்கு வருகிறது இடைப்பட்ட பத்து மணி நேரம் அந்த பள்ளியிலே இருக்கின்ற தலைமை ஆசிரியர் உடற்பயிற்சி ஆசிரியர் ஆசிரியர்கள் தான் தந்தையாகவும் தாயாகவும் நின்று அந்த குழந்தைகளை பாதுகாத்து அடுப்பக்கூடிய கடமையில இருக்கின்ற ஆசிரியர் மக்களுடைய மனதை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஒரு நல்ல கவுன்சிலிங் கொடுத்து அந்த மாணவர்களை காப்பாற்றக்கூடிய நிலையிலே அவர்கள் கொண்டு வர வேண்டும் ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் அதை எதையும் செய்யவில்லை இந்த நான்காண்டு கால ஆட்சியில் பல குற்றச்சாட்டுகள் இப்பொழுது இந்த ஜனவரி மாதத்தில் கூட இதே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூரிலே ஒரு இளம் பெண் மாணவியை பாதித்து சிறை கணப்பி இருக்கிறார்கள் திருச்சியிலே நான்கு நான்காம் படிக்கின்ற மாணவி நான்காம் படிக்கின்ற மாணவியே அந்த பள்ளியிலே பணியாற்றுகின்ற கணவரே அந்த பாலியல் துன்பத்திற்கு ஏற்படுத்தியிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய மனதை அங்கே வருகின்றவரே ஆசிரியர்கள் ஆசிரியருடைய கணவன்மார்கள் வருகின்ற மனதை பள்ளிக்கு வருகின்ற இது போன்ற கெட்ட எண்ணத்தோடு வருகின்றவரை அடையாளம் காட்டக்கூடிய வகையிலே இந்த துறை செம்மைப்படுத்த வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் இப்படி பல்வேறு வகையான இந்த நாட்டிலே நான்கு ஆண்டுகால ஆட்சியில் எந்த பெண்களுக்குமே பாதுகாப்பு இல்லை ஏன் ஒரு பெண் ஏடிஜிபி அந்த பெண் ஏடிஜிபி அலுவலகத்துக்கு வருவதற்கு முன்பாகவே அவருடைய அலுவலகம் பற்றி அவர் சொல்லுகிறார் ஆறு மாதத்துக்கு முன்பாக டிஜிபி கொடுங்க புகைப்படம் கொடுத்திருக்கிறார் என்ன என்று சொன்னால் என்னை கொலை செய்வதற்கு போய் செய்கிறார்கள் ஒரு பெண் ஏடிஜிபி கொலை செய்வதற்கு முயற்சிகிறார் என்று குற்றம் அதாவது குற்றம் கொடுக்க அதாவது ஆறு மாதம் கூட இன்னும் நடவடிக்கை எடுக்காத அரசாக ஆட்சியாக இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி முதன்மையான மாநிலம் முதன்மையான மாநிலம் என்று சொல்கிறார் ஆனால் சொன்னால் பெண்களும் மாணவிகளும் பாதுகாக்கப்பட்ட சூழலில் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக

ஐந்து லட்சம் ஐந்து லட்சம் என்று கொடுத்திருக்கிறார்கள் கூட பெரிய தொகை கொடுக்க வேண்டும் பாதிக்கப்பட்ட பெண் பிள்ளைகளுக்கு பெரிய தொகை கொடுக்க வேண்டும் சாராயம் குடித்து செத்துவிட்டால் இந்த ஆட்சி இந்த சமூகத்தில் நாளை ஒரு உயர்ந்த இடத்திற்கு வரக்கூடிய ஒரு அன்பு குழந்தை பெண் குழந்தை பாதிக்கப்பட என்று சொன்னால் அந்த குழந்தைக்கு ஒரு லட்சம் ரூபாய் நசுடு வழங்கக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி என்று கொண்டிருக்கிறது சாராயம் குடித்து செத்தவனுக்கு பத்து லட்சம் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைக்கு ஒரு லட்சம் என்ன அரசு என்ன ஆட்சி நீடிக்க கூடாது இந்த ஆட்சி நீடித்தால் நிச்சயமாக எதிர்காலத்தில் தமிழகத்தில் பெண்களுக்கும் மாணவ மாணவி செல்வங்களுக்கும் பாதுகாப்பு இருக்காது எனவே இதை கண்டிக்கின்ற வகையில்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய போட்டுள்ளக்கூடிய பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து இதை கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் இப்போது இந்த ஆர்ப்பாட்டத்துடைய ஸ்லோகத்தை சொல்லுவோம் நீங்கள் திருப்பி சொல்ல வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக் கொள்கிறேன் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் பெண்களுக்கும் எதிராக நடைபெறும் குற்றங்களையும் எதிராக நடைபெறும் குற்றங்களையும் பாலியல் வன்கொடுமைகளையும் தடுக்க தவறிய தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து

சிறுமிக்கு பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு பாதிக்கப்பட்ட மாணவிக்கு பாதிக்கப்பட்ட மாணவிக்கு பாதிக்கப்பட்ட மாணவிக்கு பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டு போராட்டம் நீதி கேட்டு போராட்டம் நீதி பாதுகாப்பு <tune> இல்லை <tune>

I'm okay. going கண்டிக்கிறோம் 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 ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம் பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லை அரசு பள்ளியிலே படிக்கும்